Rajamanickam Egmore ரயில் நிலையத்துக்குள் பிரவேசித்தார். நெஞ்சு வரையில் இன் செய்த பேண்ட், 4 வருடங்களுக்கு முன்பு தள்ளுபடி விலையில் வாங்கிய அசல் லெதர் பெல்ட், கையில் இருந்த தோல் பைக்கு வயது 6. அதில் நிறைய காகிதங்களும் பகவத்கீதையின் கையடக்க பதிப்பும் சுகர், பிபி, கொலஸ்ட்ரால் மாத்திரைகளும் நிரம்பி இருந்தன. தவிர சின்ன சூட்கேஸ். வீட்டிலேயே தண்ணீர் பிடித்து 2 பாட்டில்களும் மனைவி கட்டி தந்த 4 சப்பாத்திகளும் 3 வாழைப்பழங்களும் பிளாஸ்டிக் கேரி பேக்கில் தனியாக இருந்தன. செல்போனை முன்ஜாக்கிரதையாக ஃபுல் சார்ஜ் போட்டு அதற்கு பிறகும் அரை மணி நேரம் சார்ஜிலேயே வைத்திருந்து கொண்டு வந்திருக்கிறார். தவிர காற்று தலையணையையும் குளிரினால் போர்த்தி கொள்ள கம்பளி சால்வையும் சூட்கேஸில் இருக்கின்றன. சென்னையில் இருந்து மதுரை ஒரு ராத்திரிதான். இருந்தாலும் பயணம் குறித்து ஒரு வாரம் திட்டமிடும் மனிதர் ராஜமாணிக்கம். எதிலும் ஒரு முன் யோசனை, முன் தயாரிப்பு, முன் திட்டமிடல் என்று எதிர்காலம் குறித்த ஜாக்கிரதை மற்றும் பதற்றத்துடன் எப்போதும் அடுத்த ஒரு மணி நேரத்திலேயே முன்ஜாக்கிரதை முத்தண்ணாவாக வாழ்கிறவர். ரயில் திண்டுக்கல் ஸ்டேஷனில் நிற்கும் போது ராஜமாணிக்கத்தின் மனம் மதுரையில் இருக்கும். எக்மோரில் கிளம்பும் போது செங்கல்பட்டில் ரயில் நிற்கும் போது டீ குடிப்பது குறித்து திட்டமிட்டு சில்லறைகளை சேகரிக்கிற ஆயத்தவாதி. திட்டப்படி வெகு சீக்கிரம் பிளாட்பாரத்துக்கு வந்தாயிற்று. ரிசர்வேஷன் சார்ட் ஒட்டப்பட்டு இருந்த நோட்டீஸ் போர்டை வைத்த கண் வாங்காமல் பார்த்துவிட்டு S3 கோச்சுக்கு வந்து பெட்டியில் ஒட்டியிருந்த சார்ட்டையும் செக் பண்ணினார். பெயர், வயது எல்லாம் சரியாக இருந்த போதும் PNR நம்பரும் சரியாக இருக்கிறதா என்று பார்த்து கொண்டார். பிறகுதான் பெட்டிக்குள் ஏறினார். இவருக்கு லோயர் பர்த். தனது சூட்கேஸை காலுக்கு அடியில் தள்ளி செயின் போட்டு கட்டிவிட்டு தோல்பையை மடியிலும் கேரி பேக்கை அருகிலும் வைத்துக்கொண்டு அமர்ந்தார். ஓரிரு முறை மூச்சு விட்ட பின் செல்போனை எடுத்து, வந்தாச்சு, ரயில்ல ஏறிட்டேன், ஒன்னும் பிரச்சனை இல்லை, சாரு என்ன பண்றா? என்னது? டிவி ஆஃப் பண்ணிட்டு ப்ரிப்பேர் பண்ண சொல்லு. ஓஹோ, அவ அப்படிதான் சொல்லுவா, சின்ன கழுத. வெளி உலகம் என்ன தெரியும் அவளுக்கு? இது காம்படிட்டிவ் வேர்ல்ட் மரகதம். லக்ஷ்மணன் பையன் கதை தெரியும்ல உனக்கு? 87% வாங்கியும் வேலைக்காகல. மறுமுனை ஏதோ புலம்பியது. நான் என்ன சொல்றேன்னா, சூப்பர் சிங்கர்ல ஜெயிக்கிறவங்க வீடு வாங்கிட்டு போயிடுவாங்க, பாக்குற இவளுக்கு என்ன கிடைக்கும்? No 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 no, it's not time pass, it's killing the time. முன்னாடி மாதிரி லைஃப் இப்போ ஈஸி கிடையாதுரி, புரியுதா? அவளை படிக்க சொல்லு, நான் நாளன்னைக்கு காலையில வந்துடுவேன். ஸோ டிஃபனை சேர்த்து பண்ணிடு, வச்சிடுறேன். நாளை மறுநாள் டிஃபனுக்கு மனைவியையும் அடுத்த மாதம் ஏதோ ஒரு தேர்வுக்கு மகளையும் தயார்படுத்திய ஆசுவாசத்தில் நிமிர்ந்தவரை, எதிரே வந்து அமர்ந்தவர் பார்த்து புன்னகைத்தார். அவருக்கும் இவர் வயதுதான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் இளமையாக தோன்ற முயற்சித்து டிஷர்ட் எல்லாம் போட்டிருந்தார். அவரது நேரடி புன்னகையை பார்த்து இவரும் பதில் புன்னகை சிந்தினார். எங்க சார், மதுரையா? ஆமா சார். புதியவர் பனியனுக்குள் ஊதினார். ரொம்ப வேர்த்து ஊத்துதில்ல? ஆமா, இப்பெல்லாம் சென்னையில எல்லா மாசமும் வேர்க்குது. என்னடா இப்படி வெயில் அடிக்குதுன்னா செகண்ட் சம்மர்னு என்னமோ சொல்றான் என்றபடி ராஜமாணிக்கம் எழுந்தார். கொஞ்ச நேரம் காத்தாட வெளியே நிக்கணும். ஆமா சார் என்றபடி புதியவரும் இயல்பாக வெளியே வர இரண்டு பேரும் பிளாட்ஃபார்மில் வந்து நின்றனர். நீங்களும் மதுரைக்கா என்றார் ராஜமாணிக்கம். இல்ல சார், என் டாட்டர் போறா, நான் சென்ட் ஆஃப் பண்ண வந்தேன். I am Sivanesan, government officer. நான் ராஜமாணிக்கம், போஸ்டல் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணேன். 35 இயர்ஸ் அதில் குப்பை கொட்டியாச்சு. 2 வருஷம் முன்னால VRS வாங்கிட்டு தனியாக ஒரு ஏஜென்சி நடத்துகிறேன். ஃபார்மசூட்டிக்கல் அண்ட் காஸ்மெட்டிக்ஸ் ரீட்டைலாகவும் சேல்ஸ் பண்ணுறோம். பெர்ஃப்யூம்ஸ், ஹேர் டை, லோஷன், அது இதுன்னு. அப்படியா, வெரி குட். புதுசாக ஒரு பெர்ஃப்யூம் வந்திருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரல் ஃப்ளவர்ஸை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி தயார் பண்ணுது. ட்ரை பண்ணுறீங்களா? எதுக்கு சார், வயசாச்சு என்று நெளிந்தார் சிவனேசன். யார் சொன்னது? இந்த டிஷர்ட்ல நீங்க ரொம்ப யங்கா இருக்கீங்க. உங்க ஃபோன் நம்பர் கொடுங்க சார், என்னோட நம்பரை தரேன். ஃப்ரீயா இருக்கும்போது கால் பண்ணுங்க, நானும் பேசுறேன். சிவனேசனிடம் வற்புறுத்தி தனது நம்பரை கொடுத்த ராஜமாணிக்கம் அவர் நம்பரை கேட்க அவர் லேசான தயக்கத்துடன் தன் நம்பரை சொல்லிவிட்டு எக்ஸ்கியூஸ் மீ என்று நாகரீகமாக ராஜமாணிக்கத்திடம் இருந்து விலகி ஜன்னல் ஓரம் அமர்ந்து இருந்த தன் மகளிடம் சென்றார். யார் பாது, தெரிஞ்சவரா? இப்பதான் பார்த்தேன், தெரியாதனமா ஸ்மைல் பண்ணிட்டேன், பிடிச்சுக்கிட்டாரு. ஃபோன் நம்பர்லாம் கொடுத்தீங்க, நான் கவனிச்சுட்டு தான் இருந்தேன். அவரோட நம்பரை கொடுத்துட்டு என் நம்பரை கேட்குறாரு. கொஞ்சம் கூட விவஸ்தையே இல்லாத ஆளா இருப்பார் போல இருக்கு. பார்த்த 5 நிமிஷத்துல என்கிட்ட அவரோட பெர்ஃப்யூமை வேற விற்க பாக்குறாரு. இம்ச. அவள் சிரித்தாள். சரிம்மா வித்யா, ட்ரெயின் கிளம்பிரும், பத்திரமா போ, நான் கிளம்புறேன். இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா அந்த ஆள் இங்க வந்து சேல்ஸ் ஆரம்பிச்சாலும் ஆரம்பிச்சிருவாரு. சரியாக அந்த நிமிடத்தில் ராஜமாணிக்கம் அவர்களை குறிவைத்து நகரத் தொடங்க அவள் நம்மளை பார்த்தான் வராரு, டேஞ்சர், கிளம்பிருங்க என்று சிரித்தபடி எச்சரிக்க சிவனேசன் பை சொல்லிவிட்டு எதிர்த்திசையில் நகர ரயில் கிளம்புவதற்கான சத்தத்தை ஒலிக்க வேறு வழியின்றி ராஜமாணிக்கம் ரயிலில் ஏறிக்கொண்டார். வித்யா இருந்த சீட்டுக்கு அருகே வந்து நின்று புன்னகை புரிய முயன்றார். அபாயம் உணர்ந்த வித்யா அவருக்கு வாய்ப்பே தராமல் மொபைல் போனில் ஒயர் மாட்டி காதில் ஸ்பீக்கரை பொருத்தி கொண்டு கண்களை இறுக மூடிக்கொண்டாள். சற்று நேரம் அசடு வழிய நின்றுவிட்டு தன் இருக்கைக்கு வந்து பொட்டலத்தை பிரித்து சப்பாத்திகளை தின்று தண்ணீர் குடித்தபடி அந்த பெண்ணை கவனித்தார். சாருவின் வயதுதான் இருக்கும். வசீகரமான கலையான முகம். கண்களை மூடி பாடலை லயித்து கேட்கிறாள். கண் விழித்து நேராக பார்த்தாள் என்றால் உன் அப்பாவின் ஃப்ரெண்டு என்று அறிமுகம் செய்து கொண்டு பேசலாம். சன்ஸ்கிரீன் லோஷனும் ஹேர் கிரீமும் பற்றி அவளிடம் சொல்லலாம்.
அவளோ சைட் லோயர் பர்த்தில் கால் நீட்டியபடி கண்மூடி பாட்டு கேட்டபடியே இருந்தவள் திடீரென்ற மெதுவான குரலில் போனில் பேச ஆரம்பித்தாள். வண்டி தாம்பரத்தில் வேகம் குறைந்து நின்றது. அவள் தொங்கிய ஒயரின் குட்டி பித்தானை வாய் அருகில் பிடித்தபடி யாருக்குமே கேட்காத மெதுவான குரலில் ஏதோ சொல்லியபடி பரபரப்பாக பிளாட்பாரத்தை பார்த்தாள். யாரையோ தேடும் பார்வை. ஆர்வத்துடன் தேடிய விழிகள் குறிப்பிட்ட ஒரு நொடியில் பிரகாசித்தன. முகத்தில் மலர்ச்சியுடன் அவள் வாசலை பார்க்க ஒருவன் பெட்டியில் ஏறினான். முதுகில் பேக், அவன் காதிலும் மொபைலில் ஹெட்போன். ஊசியாக இறங்கிய கிருதா சின்ன சின்ன படிக்கட்டுகளாக வெட்டப்பட்டிருந்தது. காதில் கடுக்கன் போட்டு இருந்தான். கீழில் இறங்கிய பேண்ட், அதில் கூலிங் கிளாஸ் வேறு மாட்டியிருக்கிறான். முழங்கையில் டாட்டூ, கழுத்து வெட்டப்பட்ட பனியன், அதில் single again but with some experience என்று எழுதியிருந்தது. வந்தவன் சற்று தள்ளி இருந்த அப்பர் பர்த்தில் தன் பேக்கை எடுத்து போட்டுவிட்டு நேராக அவளிடம் போய் அமர்ந்து கொண்டான். ஹாய், சாப்பிட்டியா? இது அவள். ஸ்டேஷனுக்கு யார் கூட வந்த? அப்பா வந்திருந்தாரு. அவன் வெகு இயல்பாக அவளை நெருங்கி அமர்ந்து அவளது கையை எடுத்து தன் கையில் வைத்துக் கொண்டான். இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்து கொள்ள ராஜமாணிக்கத்துக்கு படபட என்று வந்தது. அடிப்பாவி, பூனை மாதிரி இருந்தா பாவம் அந்த அப்பன். எழும்பூர்ல அப்பனுக்கு டாட்டா காட்டிட்டு தாம்பரத்துல லவ்வரை பிக்கப் பண்றாளே, அக்கிரமால இருக்கு. டிக்கெட் கலெக்டர் வந்தார். ராஜமாணிக்கத்திடம் டிக்கெட் செக் பண்ணிவிட்டு அவர்களிடம் செல்ல ராஜமாணிக்கம் பரபரப்பானார். அவர் அந்த இரண்டு பேரிடமும் போய் அமர அவள் தனது டிக்கெட்டை எடுத்து நீட்டினாள். அவர் பார்த்துவிட்டு திருப்பி கொடுத்துவிட்டு அவனை பார்க்க அவன் தனது டிக்கெட்டை எடுத்து கொடுத்தான். உங்க பர்த் அங்கல்ல இருக்கு என்றார் டிசி. அவன் பதில் சொல்லும் முன் அந்த பெண் we are friends sir, பேசிட்டு வரோம் என்று சொல்ல டிசி ஒரு வினாடி இரண்டு பேரையும் பார்த்துவிட்டு மற்ற பயணிகளிடம் செல்ல ராஜமாணிக்கத்துக்கு ரத்த அழுத்தம் அதிகரித்தது. தண்ணீர் பாட்டிலை எடுத்து குடித்தார். பாத்ரூமுக்கு போய் வந்தார். அவர் வரும்போது அவர்கள் இருவரும் சைட் பர்த்தில் சப்பணம் போட்டு அமர்ந்து கொண்டு தங்கள் கைகளை கோத்தபடி பேசிக்கொண்டு இருந்தார்கள். வண்டி செங்கல்பட்டை தாண்டவும் பெட்டியின் முக்கால்வாசி விளக்குகள் அணைக்கப்பட்டு மெல்லிய ஒளியில் எல்லோரும் தூங்கத் தொடங்கினார்கள். ஏனோ ராஜமாணிக்கத்துக்கு தூக்கமே வரவில்லை. நாட்டுல என்னெல்லாம் நடக்குது? 20 வயசு பொண்ணுக்கு இவ்வளவு துணிச்சலா? பெத்த தகப்பன் லூஸ் மாதிரி கூடவே வந்து பத்திரமா வண்டி ஏத்தி விட்டு போறான். இந்த ரெண்டு பேரும் ஏற்கனவே பக்காவா பிளான் பண்ணிருக்காங்க. ஒரே பெட்டியில தனித்தனியா ரிசர்வ் பண்ணி இவன் தாம்பரத்துல ஏறிக்கிட்டு என்ன ஒரு அயோக்கியத்தனம். என் காலத்துல இவன் வயசுல நான் வயசு பொண்கள்கிட்ட பேசுனது கூட இல்லை. ஆனா இப்போ பெண் பிள்ளைங்க இந்த மாதிரி அலையறாங்க.
எல்லாம் இந்த மொபைல் சனியனால வந்த வென. நாடு கெட்டு குட்டிச்சோறாகிட்டே போகுது. ஆற்ற மாட்டாமல் படுத்தவாறே தலையை தூக்கி அவர்களை பார்த்தார். இப்போது அவன் கால் நீட்டி அமர்ந்திருக்க அவள் அவனை ஒட்டி அமர்ந்து தோளில் சாய்ந்து இருந்தாள். இருவரும் ஒரே சால்வையை போர்த்தி கொண்டிருந்தனர். ஒரே ஹெட்போனை ஆளுக்கு ஒரு காதில் ஒன்றாக சொருகி ஒரே பாட்டை கேட்டபடி கண்மூடி அவர்கள் பயணிக்க ராஜமாணிக்கம் மறுபடி பாத்ரூம் போய் வந்தார். மறுபடி தண்ணீர் குடித்தார், படுத்தார். தூக்கம் பிடிக்காமல் மறுபடி அவர்களை பார்த்தார். அவர்கள் அதே நிலையில் தூங்கிக் கொண்டிருக்க இவருக்கு சுத்தமாக தூக்கம் வரவில்லை. காலையில் திண்டுக்கல்லில் வண்டி நின்றது. இவர் கண்கள் எரிய டீ வாங்கி குடித்தார். அந்த பையன் பையை எடுத்துக்கொண்டு இறங்கினான். அவளுக்கு டாட்டா காட்டினான். ரயில் கிளம்பியது. இப்போது அவர் அந்த பெண்ணை பார்த்தார். அப்பாவியாக முகத்தை வைத்துக்கொண்டு ஒரு கழித்து படுத்திருந்தாள். வந்த கோபத்துக்கு விறுவிறுவென சென்று வாஷ் பேசனில் பல் விளக்கத் தொடங்கினார். காரி காரி துப்பினார். மதுரையில் வேலை முடிந்து சென்னை திரும்பிய பிறகும் அந்த விஷயம் அவரை தொந்தரவு செய்து கொண்டே இருந்தது. மனதுக்குள் ஒரே உறுத்தல். திடீரென்று அந்த யோசனை தோன்றியது. அட, அந்த சிவனேசனோட நம்பர் தான் என்கிட்ட இருக்கே, பேசாம அவருக்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை சொல்லி பொண்ணை கண்டிக்க சொன்னா என்ன? வேகமாக டயல் செய்தார். சிவனேசன் மொபைலை பார்த்தார். போச்சுடா, அந்த காஸ்மெட்டிக்ஸ் பார்ட்டி விடமாட்டான் போல இருக்கே என்று போனை எடுக்காமல் இருந்தார். ராஜமாணிக்கம் மறுபடி மறுபடி போன் போட சிவனேசனின் எதிரே இருந்த வித்யா வியப்புடன் பார்த்தாள். ஏன்பா போன் அட்டன் பண்ண மாட்டீங்க? 2 நாளைக்கு முன்னால நீ மதுரை போறப்போ எக்மோர்ல ஒரு அருவை வந்தானே, அந்த ஆளுதாம்மா திருப்பி திருப்பி அடிச்சுக்கிட்டே இருக்கான். இந்தா, நான் போனை மறந்து போயிட்டேன்னு எதையாவது சொல்லி சமாளி. அவர் போனை வித்யாவிடம் தர வித்யா போனை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தாள். ஆன் பண்ணியவள் ஹலோ சொல்லும் முன் ராஜமாணிக்கம் படபட என்று பேச ஆரம்பித்து விட்டார். சார், நான் தான் ராஜமாணிக்கம். 2 days back நாம எக்மோர்ல பார்த்தோமே, ஞாபகம் இருக்கா? உங்க பொண்ணை சென்ட் ஆஃப் பண்ண வந்திருந்தீங்க. இப்ப ஏன் ஃபோன் பண்ணனா உங்க பொண்ணை பத்தி ஒரு விஷயம் சொல்லணும். She is cheating you. நீங்க போன அப்புறம் தாம்பரத்துல ஒரு பையன் ஏறுனா 2 பேரும், ச்சே எனக்கு சொல்லவே அசிங்கமா இருக்கு. பரபரப்புடன் ஒரு பேருதவியை செய்கிற பெருமிதத்துடன் ராஜமாணிக்கம் பேச எதிர்முனையிலிருந்து சுட சுட பதில் வந்தது. ஏன் மிஸ்டர், பெரிய மனுஷனா நீ? நான் எவன் கூட சுத்தினா உனக்கு என்ன? It's none of your business. Anyway, வேலை மெனக்கெட்டு ஃபோன் பண்ணி சொல்றியா? உனக்கும் எனக்கும் என்னையா சம்பந்தம்? உனக்கு ஏன் இந்த வேலை? இனிமே இந்த மாதிரி ஏதாவது ஃபோன் பண்ணா உன்னை சும்மா விட மாட்டேன். இடியட், வயசாச்சுல்ல, புத்தி இல்லையா? லூசா நீ? ஃபோன் பட்டென்று கட்டானது.
ராஜமாணிக்கம் அதிர்ந்து போனார். அவரிடம் யாரும் இதுவரைக்கும் அப்படி பேசியதே இல்லை. அவளா அந்த சின்ன பொண்ணா இப்படி மரியாதையெல்லாம் பேசுறா? இல்லல்ல, அவ சின்ன பொண்ணே இல்ல. ராஜமாணிக்கம் மனதுக்குள் அவளை திட்டுவதற்கு கெட்ட வார்த்தைகளை தேடினார். பேய் அறைந்தா மாதிரி ஆகிவிட்ட அவர் முகத்தை பார்த்து அவருடைய மனைவி கேட்டாள், என்னாச்சுங்க, மூஞ்சி ஒரு மாதிரியா இருக்கு? ஒன்னும் இல்ல. மாத்திரை போட்டீங்களா? எல்லா இழவையும் போட்டாச்சு. ஏன் எரிஞ்சு விழறீங்க? சாரு இன்னைக்கு மதுரைக்கு போறா, ஸ்டேஷன்ல போய் அனுப்பணும். ராஜமாணிக்கத்துக்கு திடுக்கென்றது. என்னது, மதுரைக்கா? சாரு அப்பாவை வினோதமாக பார்த்தாள். என்னப்பா மறந்துட்டீங்களா? மதுரை யூனிவர்சிட்டியில செமினார், எங்க காலேஜ்ல இருந்து 5 ஸ்டூடெண்ட்ஸ் போறோம். போன வாரமே சொன்னனே, மறந்துட்டீங்களா? இவருக்கு சட்டென்று நினைவு வந்தது. ஓ ஆமா ஆமா ஆமா, 5 பேரும் ஒன்னா தானே போறீங்க? எந்த கோச்சு? இல்லப்பா, மத்தவங்க எல்லாரும் வைகையில கிளம்பிட்டாங்க, நான் மட்டும் தனியா பாண்டியன்ல போறேன். கோச் S5பா. ராஜமாணிக்கத்தின் முகம் சீரியஸ் ஆனது. மகளை ஏற இறங்க பார்த்தார். என்ன அவளை இப்படி பாக்குறீங்க, உடம்புக்கு ஏதாவது பண்ணுதா என்றாள் மனைவி. இந்த மனுஷனுக்கு என்னவோ ஆயிடுச்சு என்று உள்ளுக்குள் தோன்றியது அவளுக்கு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பிஸ்னஸ்ல ஒரு பிரச்சனை. நான் சாயங்காலம் வெளியில போயிடுவேன், சாருவை நீ போய் ரயில் ஏற்றி விட்டுடு. சாரு உடனே, எதுக்குப்பா அம்மாலாம், நான் என்ன சின்ன குழந்தையா, நானே போய்க்குவேன் என்று சொல்ல இவர் அவளை உற்று பார்த்தார். ரொம்பவும் அப்பாவி போலத்தான் இவள் முகமும் இருக்கிறது. அவள் காதில் மாட்டியிருந்த போன் வயரை எரிச்சலுடன் பிடுங்கினார். வீட்டில் இருக்கிறப்ப கூடவா இது? சாரு அவரை குழப்பத்துடன் பார்க்க அவர் கடுப்புடன் உள்ளே போனார். சாரு அம்மாவுடன் ஆட்டோவில் எக்மோர் கிளம்பிய 5வது நிமிடம் ராஜமாணிக்கம் தனது ஸ்கூட்டரை எடுத்தார். தாம்பரம் நோக்கி விரைந்தார். ஸ்டாண்டில் ஸ்கூட்டரை நிறுத்திவிட்டு பிளாட்ஃபாரத்தை நோக்கி ஓடினார். பாலம் ஏறி இறங்கியதில் மூச்சு வாங்கியது. நெஞ்சு படபட என்று அடித்துக் கொண்டது. பாண்டியனின் S5 எங்கு வரும் என்று விசாரித்தார். சரியாக S5 நிற்கும் இடத்தில் நின்று கொண்டார். ரயில் ஏற காத்திருந்த பயணிகளின் மேல் பார்வையை ஓட்டினார். அவருடைய டென்ஷனை அதிகரிப்பது போலவே 7-8 இளைஞர்கள் ஒவ்வொருத்தனும் கிழிந்த ஜீன்ஸை போட்டுக்கொண்டு வினோதமாக கிருதாவும் தாடியும் வைத்திருந்தனர். எவனையும் பார்க்க அவருக்கு சகிக்கவில்லை. அதில் 2 பேர் போனில் சிரித்து சிரித்து பேசிக் கொண்டிருக்க ராஜமாணிக்கத்தின் இதயம் கண்ணா பின்னா என்று துடித்தது. பாண்டியன் கூவியபடி உள்ளே நுழைந்து வேகம் குறைந்து மூச்சு விட்டு நின்றது. S5 யூகித்த இடத்தில் நிற்காமல் தள்ளி போய் நிற்க இவர் அதன் அருகே ஓடி போய் மூச்சு வாங்கினார். கண்கள் சாருவை தேடின. எங்கே அவள்? ஐயோ, கீழே இறங்குறாளே. அந்த போன் பேசினவன் அவளை நோக்கி செல்ல இவர் ஒதுங்கி கோச்சின் மற்றொரு படிக்கட்டு அருகே பதுங்கி கொண்டார்.
இறங்கிய சாரு அந்த இளைஞரை தாண்டி போய் தண்ணீர் பாட்டில் வாங்க இளைஞன் பெட்டிக்குள் ஏறினான். சாரு தண்ணீர் வாங்கி கொண்டு இவர் இருக்கும் பக்கமாக வர இவர் பதறிப்போய் பெட்டிக்குள் ஏறிக்கொள்ள சாரு நேராக அவர் நின்று இருந்த வாசல் அருகே ஏறுவதற்கு வர வேறு வழியின்றி டபக்கென்று பாத்ரூமுக்குள் நுழைந்து கதவை தாளிட்டு கொண்டார். மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கியது. இதயம் படபடத்து வியர்த்தது, ஊற்றியது. பாத்ரூமின் நாற்றம் குடலை பிடுங்க அப்படியே சற்று நேரம் நின்றார். ஓரிரு வினாடிகளில் ரயிலின் பூம் சத்தம் கேட்க பதறி போய் பாத்ரூம் கதவை வேகமாக திறக்க முயன்றார். டைட்டாக இருந்தது. ஐயோ என்று தாழ்பாலை பலங்கொண்ட மட்டும் இழுத்தார். ரயில் லேசாக நகரத் தொடங்கியதை உணர்ந்து பதற்றம் அதிகரிக்க உயிரை கொடுத்து தாழ்பாலை இழுக்க அது திறந்து கொள்ள இவர் பாத்ரூமில் இருந்து ரிலீஸ் ஆவதற்குள் ரயில் வேகம் எடுத்து விட்டது. இவருக்கு தலை சுற்றியது. என்னடா இது என்கிற குழப்பத்துடன் பெட்டிக்குள் நோட்டம் விட்டார். ஏறிய இளைஞர்கள் அங்கங்கே செட்டில் ஆகியிருந்தனர். சாரு தனது பர்த்தில் படுத்து கண்மூடி இருப்பது தெரிந்தது. அருகே யாரும் இல்லை. எப்போதும் அடுத்த ஒரு மணி நேரத்தில் வாழும் ராஜமாணிக்கம் முதல் முறையாக அடுத்து என்ன என்பது தெரியாமல் குழம்பி நின்றார். நாக்கு வறண்டு தாகம் எடுத்தது. அவரை நோக்கி டிசி வந்து கொண்டிருந்தார்.